கொங்கு நாடார் வரலாறு. கொங்கு மண்டலத்தில் நாடார்கள் கொங்கு மூப்பர் என்ற பெயர் கொண்டவர்கள். பல ஊர்களில் பல கோயில்கட்கு கொங்கு வேளாளரோடு கொங்கு நாடார்களும் காணியாளர்களாக உள்ளனர். விழாக்களிலும் திருக்கோயில் நடைமுறைகளிலும் பல உரிமைகளை பெற்று அவற்றை இன்றும் நிறைவேற்றி வருகின்றனர். பல கோயில்களில் நாடார்குல வீரர்களின் புலிக்குத்தி நடுகற்கள் உள்ளன. புலியைக் கொன்று மக்களை காப்பாற்றியதற்காக சின்னமூப்பன் மகன் சடையமூப்பனுக்கு செம்பகுலத்தாரும் கண்ணகுலத்தாரும் காணி கொடுத்ததாக காஞ்சி கோயில் சீதேவியம்மன் கோயில் கல்வெட்டு கூறுகிறது. பல ஊர்களில் கோயில்களில் கிடாய் வெட்டும் அரிவாள் நாடார்கள் வசம் உள்ளது. காஞ்சி கோயில் நாடார் வசம் உள்ள அரிவாளில் பத்திரகாளி கொண்டத்து எருமை கெடா வெட்டர அருவா என எழுதப்பட்டுள்ளது. பழைய கோட்டை பட்டக்காரரின் பைர குலத்தாரின் குலதெய்வமாகிய ஆனூரம்மன் கோயிலுக்குள் செல்லமூப்பன் சிலை உள்ளது. நாடார்கள் இன்றும் சென்று வழிபட்டு வருகின்றனர். முத்தூரில் கார்த்திகை தீப உரிமை நாடார் சமுதாயத்திற்கு உரியது.